Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ரொம்ப முக்கியமான வார்த்தை, அழகான ஒரு வார்த்தையை நம்ம பார்க்க போறோம். பைபிள் எடுத்துக்கோங்க. லூக்கா எழுதும் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல 4வது வரியை வாசிக்கிற கவனித்து பாருங்க. ஏனெனில் தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். இந்த இயேசு கிறிஸ்து இதோ இந்த வார்த்தையை எதற்காக குறிப்பிடணும் அப்படின்னா, ஒரு சில வசனங்களுக்கு மேல, அதாவது 10வது வசனம் இப்படியே சொல்லுகிறது, ஒரு 2 பேர் தேவாலயத்தை கடந்து போறாங்க. அதுல ஒருத்தர் பரிசேயன், ரெண்டாவது ஆயக்காரன். இந்த 2 பேரும் என்ன செய்யறாங்க, தேவ சமூகத்துல ஜெபிக்கிற ஜெபத்தை டிஃபரன்ஸ் ஆண்டவர் இங்கே காமிச்சு, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் பேசுகிறார். அப்போ யார் தன்னை உயர்த்தினா, யார் தன்னை தாழ்த்தினா, எப்படி உயர்த்தினாங்க, எப்படி தாழ்த்தினாங்க, அதுதான் நமக்கு வேணும். இன்னைக்கு அதை பார்க்க போறோம். தயவுசெய்து வசனங்களை நல்லா கவனிச்சு பாருங்க. 11ஆம் வசனம் இப்படியே சொல்லுகிறது, பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எப்படியெல்லாம் ஸ்தோத்திரம் பண்றாங்க பாத்தீங்களா? ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்றேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அதுக்குன்னு மத்தவங்களை கை காட்டி காமிச்சு இவங்கள மாதிரிலாம் நான் இல்ல, உமக்கு ஸ்தோத்திரம், இதை சொல்லணுமா? இப்படி ஒரு ஸ்தோத்திரத்தை ஆண்டவர் கேட்கிறாரா என்ன? யோசனை பண்ணி பாருங்களேன். அடுத்த ஒரு வசனம் இருக்கு, அதை வாசிச்சுட்டு நம்ம பேசுவோம். 12ஆம் வசனம் பாருங்க. வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம பாகம் செலுத்துகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். எப்படிப்பட்ட ஜெபத்தை இந்த மனுஷன் செய்திருக்கிறார் பாருங்க. இப்படிப்பட்ட ஜெபத்தை நம்ம செய்யறோமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த ஜெபம் பரலோக ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளவே படாது. இது கர்த்தருக்கு தேவையே இல்லை. ஏன்னா இயேசுவுக்கு தெரியும் எல்லாமே. நம்ம இதோ இந்த எந்த மாதிரி இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். இதையெல்லாம் நம்ம ஆண்டவர் இதையெல்லாம் சொல்லி எனக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஸ்தோத்திரத்தை செலுத்திருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி ஸ்தோத்திரம் செலுத்துகிற மனுஷர்கள் இருக்கிறார்கள். ஜெபம் பண்ணும் போது நிறைய பேர் இன்னைக்கு நான் பாக்குறேன், இன்னைக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு, தயவு செய்து நான் அவங்கள மாதிரிலாம் இல்ல ஆண்டவரே. இது ஆண்டவர் கேட்டாரா என்ன? மற்றவங்களை பத்தி ஜெபத்துல பேசவே கூடாது. மற்றவர்களுக்காக ஜெபிக்க சொன்னா மற்றவங்களை போய் குற்றப்படுத்திக்கிட்டு இருந்தா ஆசீர்வாதம் வந்துருமா? வரவே வராது. தயவு செய்து மற்றவர்களை குற்றப்படுத்துகிற ஜெபம் தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்க. இயேசுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. மற்றவர்களை குற்றம் சாட்டாதீங்க. ரெண்டாவது, உபவாசம் பண்றது கடமை. நம்முடைய ஆசீர்வாதம், நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், பாதுகாப்பு வேணும், ரட்சிப்புக்குள்ள இருக்கணும்னா நம்ம உபவாசம் பண்ணி ஜெபிக்க தான் வேணும். இதை போய் ஆண்டவரை நான் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறோம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்றது தேவையே இல்லை. ரெண்டாவது, தசம பாகம் கொடுத்துதான் ஆகணும். தசம பாகத்தை ஆண்டவர் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக கொடுன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா காண்பித்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா அடுத்த ஒரு மனுஷன் ஆயக்காரருடைய ஜெபத்தை கவனித்து பாருங்க. 13ஆம் வசனம், ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, தேவனே, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும்.
எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. தூரத்துல நின்னு ஆண்டவரே இந்த பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். தன்னை தாழ்த்துகிறார். எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்துகிற மனுஷன் உயர்த்தப்படுவான். பிரியமான ஜனமே, இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல நீங்க முதல்ல தாழ்மையா இல்லை அப்படின்னா உலகத்துக்கு முன்னாடி நீங்க தாழ்மையா வாழவே முடியாது. நிறைய பேர் தாழ்மை அப்படின்னோடனே அப்படியே ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா உடுத்திக்கணும், ஒன்னும் போடக்கூடாது, வெறுங்கால்ல போகணும், அதுதான் தாழ்மையா? அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. உள்ளத்துல தாழ்மை இருக்கணும், நம்முடைய இருதயத்துல தாழ்மை இருக்கணும். எல்லாரோடவும் பேசுங்க, எல்லாரோடும் பழகுங்க, எல்லாரோடும் மிங்கிள் ஆகுங்க. கர்த்தர் சொல்லுகிற ஜனங்களோடு அதிகமாய் சேர்ந்து கொள்ளுங்க. அதுதான் தாழ்மை. கர்த்தர் உங்களை எப்படி வாழ சொல்றாரோ அந்த ஒரு வாழ்க்கைக்கு நீங்க செவி கொடுத்து கேட்டு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்றதுதான் தாழ்மை. அதை விட்டுட்டு இதோ நான் தாழ்மையா இருக்கேன்னு சொல்லி வேற ஏதோ ஒரு காரியம் பண்ணா தாழ்மை கிடையாது. ரெண்டாவது, இந்த பரிசேயரை போல நாம் ஜெபிக்க கூடாது. இந்த ஜெபம் ஆண்டவருக்கு பிடிக்காது. இந்த ஜெபத்தை முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா இந்த காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம கிட்ட கேட்கவே இல்லை. பரிசேயருடைய ஜெபம் ஆயக்காரனை போல இதோ தேவ சமூகத்துல தாழ்மையாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தாழ்மையான ஒரு வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்க ஜெபமும் உங்க வாழ்க்கையும் ஆவிக்குரிய ரீதியா தாழ்மையா இருக்குமானா உலக ரீதியாவும் தாழ்மையா தான் இருக்கும். அந்த மனுஷன் இதோ ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உயர்த்தப்படுவார். அதே போல உலக பிரகாரமான வாழ்க்கையிலையும் கர்த்தரே உங்களை என்னை உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? தயவு செய்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளில கூட ரெண்டு மனுஷருடைய ஜெபத்தை நாங்க கண்ணோக்கி பார்த்தோம் சுவாமி. தகப்பனே, இந்த ரெண்டு மனிதருடைய ஜெபத்துல நீர் பிரியமாயிருப்பது ஆயக்காரருடைய ஜெபம். ஆமா ஆண்டவரே, மற்றவர்களை குற்றப்படுத்தவோ ஆண்டவரே நீர் எங்களுக்கு கட்டளையிட்டதை நாங்க செய்தோம்னு சொல்லி காமிக்கவோ நாங்க ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஜெபத்தை செய்ய எங்களை தாழ்த்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, பாவியாகிய எங்கள் மீதும் இரக்கமாயிரும், எங்கள் மீதும் ஆசீர்வாதத்தை பொழிந்தருளும். இந்த வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர்தாமே அவர்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்யும், கூட இருந்து பலப்படுத்தும், உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களையும் என்னையும் சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்து பாதுகாப்பாய் உயர்த்துவார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.